தகுதியற்ற திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு பணியாளர்களை நியமிக்க முயலும் பொம்மை முதலமைச்சருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார். வணக்கம் ஜெயக்குமார், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சையது. உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மீறி உதவி மக்கள் தொடர்பு அலுவலர்கள் APRO பணியிடங்களுக்கு தகுதியற்ற திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு பணியாளர்களை நியமிக்க முயலும் பொம்மை முதலமைச்சருக்கு கண்டனம் தெரிவித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கண்டன அறிக்கையில், தமிழகத்தில் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் APRO பணியிடங்கள் நியமனம் செய்வதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவான வழிகாட்டுதல்களை கூடிய தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. அத்தீர்ப்புகளை மீறி ஸ்டாலின் மாடல் அரசு திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு IT wing பணியாளர்களை தகுதியின்றி நியமிக்க முயல்வதாக செய்திகள் வருகின்றன என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் தலைமையிலான முதல் பெஞ்ச் 2016ஆம் ஆண்டு வழங்கிய தீர்ப்பில் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர்கள் ஆள் சேர்ப்பிற்கான விதிகளை தளர்த்துவது, தகுதியானவர்களை புறக்கணிப்பது நியாயமற்றது என்று கண்டித்து தகவல் மற்றும் சுற்றுலாத்துறை செயலாளர் மற்றும் தகவல் மக்கள் தொடர்பு இயக்குநருக்கு விதிகளை தளர்த்துவது விதிவிலக்காக மட்டும் இருக்க வேண்டுமே தவிர வழக்கமான நடைமுறையாக இருக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் தெளிவாக தெரிவித்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு இளங்கலை பட்டப்படிப்புடன் பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு அல்லது மீடியா சயின்ஸ் படிப்பு கட்டாயமாக்கப்பட்ட அரசாணையை திரும்ப பெற நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் மாடல் அரசு திமுக அரசு முடிவெடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. இது தகுதியற்றவர்களையும் ஆட்சியாளருக்கு வேண்டியவர்களையும் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு நியமிக்கும் திமுக அரசின் மோசமான முயற்சியாகவே கருதப்படுகிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். மருத்துவராக இருக்க மருத்துவம் படிப்பும் வழக்கறிஞராக இருக்க சட்ட படிப்பும் அவசியம் என்பது போல உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு அல்லது மீடியா சயின்ஸ் துறையில் குறைந்தபட்சம் டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பு அவசியம் என்பது அரசாணையில் தெளிவாக உள்ளது. இச்சூழ்நிலையில் திமுக அரசு இந்த அடிப்படை தகுதிகளை புறக்கணித்து திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவைச் சேர்ந்தவர்களை பத்திரிகை துறையில் எந்த அனுபவமோ கல்வி தகுதியோ இல்லாமல் தற்காலிக நியமனம் என்ற பெயரில் வயது, ஜாதி, மகளிர், ஊனமுற்றோர் ஒதுக்கீடு விதிகளுக்கு விதிவிலக்கு அளித்து நியமிக்க முயல்வதாக தெரிய வருகிறது. மேலும் தேர்தல் ஆதாயத்திற்காக இவர்களை பயன்படுத்துவதற்கான உள்நோக்கமாகவே தோன்றுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு துறையில் கல்வி கற்று வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய கனவுகளை தகர்க்கும் இந்த முடிவு தமிழக இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பறிப்பதாக உள்ளது. இதற்கு மாணவர்களை மற்றும் பத்திரிகை துறையினர் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுகளை மதித்து தற்காலிக நியமனம் என்ற பெயரில் தகுதியற்றவர்களை நியமிக்கும் முயற்சியை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும், 2022ஆம் ஆண்டு இந்த அரசு வெளியிட்ட அரசாணையின்படி உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணிக்கு பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு அல்லது மீடியா சயின்ஸ் துறையில் குறைஞ்சபட்சம் டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பு முடித்தவர்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் மட்டுமே நியமிக்க வேண்டும் என பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சார்.